ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமையில் pradosham வருகிறது. இது சனி மகா pradosham. இந்த நாளிலே நம் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் கடன்களும் தீர்வதற்கு நந்தியம் பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் நம்மளால் இயன்ற அபிஷேக பொருட்களை நம்ம வாங்கி கொடுத்து நம்ம அந்த பிரதோஷ வேளையிலே வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம் வாழ்க்கையிலே பணம், பதவி, வேலை, அதிகாரம் அனைத்துமே நமக்கு கிடைக்கும். இந்த மூன்று பொருளில் எதுவுமே வாங்க முடியலைனாலும் இந்த மூன்று பொருளை ஏதாவது ஒன்றாவது கட்டாயம் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. நம்ம எந்த அளவுக்கு வாழ்க்கை, சொத்து, பணம், பதவி, வேலை இதுக்கெல்லாம் நம்ம முக்கியம் கொடுக்குறோமோ அதே போல் நூற்றில் ஒரு பங்காவது நம்ம இறை வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த மாதிரி செய்யும்பொழுது நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நாளைய தினம் பிரதோஷ வேளை நான்கு முப்பதுலேருந்து மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே கட்டாயம் அனை நீங்கள் சிவன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. எதுவுமே செய்ய முடியாதவங்க ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லி வீட்டிலேயே நீங்கள் பூஜை செய்தாலும் எம்பெருமான் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுப்பாங்க. இருந்தாலும் முடிந்தவர்கள் கட்டாயம் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கண்குளிர அபிஷேகத்தை பார்த்துட்டு நீங்கள் வாருங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் கட்டாயம் இருக்கும். கோவிலுக்கு போயிட்டு போகும்பொழுது நீங்கள் வில்வ இலை வாங்கி கொடுத்துட்டு உங்களுடைய வேண்டுதலை வைங்க. நந்தியன் தேவரையும் வணங்கிட்டு வாங்க. கட்டாயம் அபிஷேகத்திற்கு உங்களால் என்ன பொருட்கள் வாங்கி தர முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். உங்கள் கஷ்டம் கட்டாயம் தீரும். அது மட்டும் இல்லாமல் நந்தி தேவருக்கு வந்து நார்த்தங்காய் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செஞ்சோன்னா நம்முடைய கடன் சுமை குறையும். சொந்த நிலம் வாங்குவதில், சொந்த வீடு வாங்குறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கட்டாயம் விலகும். வீடு சம்மந்தப்பட்ட, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகுவதற்கு அபிஷேகத்திற்கு நார்த்தங்காய் நம்ம வாங்கி கொடுக்கணும். வாடகை வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் நார்த்தங்காய் வாங்கி கொடுத்து நந்தி நந்தி தேவர்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை வைக்கலாம். ரெண்டாவதாக பார்த்தா வெண் தாமரை பூ, அதை வாங்கி எம்பெருமான வழிபாடு செஞ்சோம்னாக்கா நம்ம பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே தீரும், கடன் சுமை குறையும். வெண்தாமரை கிடைக்கலன்னா செந்தாமரை வாங்கி கொடுக்கலாம், தவறில்லை. கூடுமான வரைக்கும் வெண்தாமரை நீங்கள் வாங்கி கொடுக்க முயற்சி பண்ணுங்கள். மூணாவதாக பார்த்தா இளநீர். இது வந்து சிவபெருமானை குளிர வைக்கக்கூடிய இந்த இளநீர் வந்து அபிஷேகத்துக்கு நம்ம வாங்கி கொடுக்கறது நமக்கு நல்லது. நம்ம வீட்டில் வேலை இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வேலை கிடைக்கணும், அவங்களுக்கு தொழில் வளம் நல்லா இருக்கணும்னா எம்பெருமானுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்யறதுக்கு இளநீர் வாங்கி கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கும் பிள்ளைகள் நல்ல வேலை கிடைக்கல, கை நிறையா சம்பாதிக்கலை, இல்லை பிள்ளைகள் சுறுசுறுப்பாக இல்லை, வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருக்காங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து இளநீரை நீங்கள் சிவபெருமானுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. கட்டாயம் உங்கள் குழந்தைகளும் நல்ல வேலைக்கு போவாங்க.
அடுத்தது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் அர்ச்சகர்கிட்ட கேளுங்க. எம்பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, இல்லாத பொருட்களை சொல்லுங்கள் அப்படின்னு அவங்கக்கிட்ட கேளுங்க. அவங்க சொல்கிறத அந்த பொருளை உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வாங்கி கொண்டு போய் நீங்கள் கொடுங்க. அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தலைமுறைக்கும் வந்து சிறப்பான பலன்களை கொடுக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் வழிபாடு. ஆனால் நமக்கு பய நல்ல ஒரு நன்மைகளை அதிக அளவு நமக்கு செய்யும். அதனால நாளைக்கு சனி மகா பிரதோஷத்தில் கட்டாயம் வந்து இந்த மூன்று பொருள், நார்த்தங்காய், வெண்தாமரை, இளநீர், முடிந்தால் மூணும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். முடியாத பட்சத்தில் ஏதாவது ஒன்றை கட்டாயம் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து செய்யும் பொழுது நம்முடைய கடன் பிரச்சனை தீரும். ஒரு தீபம் ஏற்றி எம்பெருமான மனசார வேண்டிக்கோங்க. நம்ம வந்து எல்லா தோஷமும் நீக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாள் வந்து சனிக்கிழமையில் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சனியினால் பாதிக்கப்படக்கூடியவங்க கட்டாயம் நாளை தினம் கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. அவங்க கட்டாயம் அதற்குரிய நிவர்த்தி கிடைக்கும். நீங்கள் என்ன பிரச்சனைக்காக நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்களோ கட்டாயம் அடுத்த பிரதோஷத்துக்குள்ளே அதை தீர்வதற்கான ஒரு நல்ல வழியை எம்பெருமான் காட்டி கொடுப்பாங்க. முழு நம்பிக்கையோடு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே கொடுக்கக்கூடிய திருநீரையும் வில்வாலையும் திருநீரையும் வாங்கி வச்சுக்கோங்க. வில்வ இலை கொஞ்சோண்டு அர்ச்சகர்கிட்ட கேளுங்க. பெருமாள் மேலே இருக்கக்கூடியதாக கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேளுங்க. ஒரு ரெண்டு இலை கொடுத்தா கூட போதும். அதையும் திருநீரையும் கொண்டு வந்து ஒரு வெள்ளை துணியில் முடிஞ்சு நிலைவாசல் மேலே வச்சுருங்க. நீங்கள் எப்பொழுதும் வீட்டை விட்டு வெளில போனாலும் சரி, உள்ளே வரும்போது உங்களை பிடித்த கஷ்டங்கள், திருஷ்டி அனைத்துமே, உங்களை பிடிச்ச எதிர்மறை சக்தி அனைத்துமே போகும். உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். கடன் கஷ்டம் எல்லாமே படிப்படியாக குறைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதையும் நீங்கள் செய்து பாருங்கள். முழு நம்பிக்கையோட எம்பெருமானை நினைத்து நீங்கள் இதை செய்து பாருங்கள். குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் வாரி வழங்கிய எம்பெருமான் கட்டாயம் நமக்கும் செல்வத்தை வாரி வழங்குவாங்க. முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், முழு பலன் கிடைக்கும். நன்றி.